சா ரி க மா பா த நீ ச.
ஓ ஓ, அரிச்சுடி படிக்கிற மாதிரி படிக்கிறிய. சரி க ம ப த நி ச த நி த ப ம க ரி ச. இப்படி சங்கீதத்துல ஒரு ஏத்த இறக்கம் வேணுமா?
நான் எப்பவும் ஒரே மாதிரிதான் சார் இருப்பேன்.
அப்படியே இரு, அதான் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது, சங்கீதத்துக்கு ரொம்ப நல்லது.
சரிகமா சரிகமா சரிகமா, அதை விட்டு தாண்டவே மாட்டீங்களா? இப்படியே இருந்தா என் பொண்ணு எப்ப வீணை வாசிக்கிறது?
வீணை நீ வாயால சொல்லிட்ட, வாசிக்கிறது உன் பொண்ணு இல்ல.
வீணைதான்.
அஸ்திவாரம் இல்லாம கட்டடம் எப்படி நிக்க?
அக்கா, இவரு கடக்கா தோண்டி காய போடுற காலத்திலேயே இருக்காரு.
அது யாரு பாது?
வாத்தியார, இப்பெல்லாம் ஒத்த கம்பியிலேயே ஒன்பது மாடி கட்டடம் நிக்கிறது தெரியுமா?
கட்டடம் நிக்கும்பா, ஆனா ஏழு கம்பி இருந்தா தான் வீணை நிக்கும்.
ஆஹா,
எனக்காக பெரியவர் காத்துட்டு இருப்பாரு, நான் மாடிக்கு போறேன்.
போங்க.
போறேன். இந்த பாரு, உன் பொண்ணுக்கு சங்கீதம் சுட்டு போட்டாலும் வரவே வராது, அதுலயும் வீணை சுத்தமா வராது. என்ன முறைக்கிற? எருமத்தயிர்ல ஊற வச்சு இருபது இட்லி நீ திங்கிற, அதுக்கு மேல அஞ்சு உன் பொண்ணு திங்கிறா. இப்படி தின்னா சங்கீதம் வராது, தூக்கம் தான் வரும். ஆத்தாளு மகனும் பொத்திட்டு படுங்க. இந்த பாரு, இதெல்லாம் ஏன் இடத்த அடிச்சிட்டு இருக்கு? வந்த வேலைக்கு வித்துருங்கம்மா.
கொழுப்ப பாத்தியாடா, இந்த ஆளை உட்கார வச்சு சுடணும். எல்லாம் எங்க அண்ணன் குடுக்கிற இடம்.
பாமா, அவர் ஒண்ணும் தப்பா சொல்லியே, உன் ஆசையை தான் நீ மாத்திக்கிய.
மூடுங்க வாயே. எங்க அண்ணி வீணை வாசிக்கிறது கேட்டு எங்க அண்ணன் மாத்திரம் இல்ல, நாங்க எல்லாருமே மயங்கி இருக்கோம். அவங்க வாழ்ந்த இந்த வீட்டுக்கு மருமகளா வரப்போறவளுக்கு கொஞ்சமாவது வாசிக்க தெரிய வேண்டாமா?
பாமா, சரஸ்வதி கையில இருக்க வேண்டிய வாத்தியத்தை லட்சுமி கையில கொடுத்து வாசின்னா வருமா?
அது எப்படிங்க வரும்?
அதானே
உங்களுக்கு பெத்துட்டேனே, அந்த விரலுக்கு ஏதுங்க நல்ல பழக்கம். கலெக்டர் பொண்டாட்டின்னு கர்வத்தோட இருந்தேன். நீங்க வர்றவன் போறவன்கிட்ட எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்க. அட வாங்கினதான் வாங்குனீங்களே, ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு மொத்தமா வாங்கிருக்க கூடாது. பிஸ்னாரி பிஸ்னாரி அஞ்சு பத்துமா வாங்கி வேலை உங்களுக்கு போச்சு, மானம் எனக்கு போச்சு.
ஐயா
என் மானம் போனது அவளுக்கு என்னமோ சந்தோஷம். என்னடி ஐயா, என்னடி?
ஐயா, அத்தான் கிட்ட லெட்டர் வந்திருக்கு.
ஏ லட்சுமி லட்சுமி, மோகன் என்ன எழுதியிருக்கா படிச்சு சொல்லு.
தப்பு தப்பு, மாமாவுக்கு அந்த லெட்டர் பிரிக்க கூடாது.
ஐயோ, எங்க அண்ணன் மேல என் பொண்ணுக்கு எவ்வளவு மரியாதை. என்ன இருந்தாலும் வருங்கால மருமகளாச்சே.
இந்த வயசுலயே நீங்க எப்படி சார் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்கீங்க?
அதுக்கு காரணம் என்னன்னா
ரொம்ப சிம்பிள். அவங்க அப்பா அம்மா சுத்த பத்தமா இருந்திருப்பாங்க, அதனால இவர் ஆரோக்கியமா இருக்காரு.
உன்னைய கேட்டாரு.
உண்மை யார் சொன்னா என்ன சார்? அதுவும் டாக்டர் எல்லாம் உண்மையை மறைக்கவே கூடாது. இவெல்லாம் ஒரு டாக்டர்.
மாமா
வாமா வாமா,
மாமா அத்தான் கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
கிழிச்சு குப்பையில போடு.
பிரிச்சு படிக்காமையே வா.
எதை படிக்கணும் எதை கிழிக்கணும் எனக்கு தெரியும். என்ன எழுதிக்க போறான்? காலேஜ்ல டிராமா போடுறோம், செலவுக்கு பணம் அனுப்புங்கன்னு எழுதிருக்க போறான்.
அதேதான். எப்படி சார் தெரிஞ்சிட்டீங்க?
உங்க அப்பா அம்மா படிச்சுட்டு என்கிட்ட சொன்னாங்க. வாய மூடியா லட்சுமி, அவனை ஒழுங்கா படிச்சுட்டு வீட்டுக்கு வர சொல்லு. நடிச்சு கிழிச்சது போதும்.
தப்பு தப்பு. இப்பெல்லாம் படிப்பு முக்கியம் இல்ல, நடிப்பு தான் முக்கியம்.
அதுக்கா நான் பணம் வேஸ்ட் பண்ண தயாரா இல்ல. யோ, இந்த ஊருக்கு ஒரு சாதாரண ஆளா கட்டின வேட்டியோட வந்தவன் யானா?
மத்தவங்க எல்லாம் அது இல்லாமலாம் வந்தாங்க.
அறிவு கட்டணமா பேசாதய்யா. இன்னைக்கு கோடிக்கணக்கில் எனக்கு சொத்து இருக்குன்னா அதுக்கு காரணம் என்னுடைய உழைப்பு.
இல்ல, உங்க அப்பா அம்மா செஞ்ச புண்ணியம் தான் நீங்க கோடீஸ்வரனா இருக்கிறீங்க. பாவம் உங்க புள்ள பத்தாயிரம் ரூபாய்க்கு லாட்டரி அடிக்கிறான். அதுக்கு என்ன காரணம்?
அத்தானோட அப்பாவும் அம்மாவும் செஞ்ச பாவம்.
மடக்கிட்ட. இப்படி சொன்னாதான் இவருக்கு கொஞ்சமாவது உரைக்கும்.
இந்த பணத்தை அவனுக்கு உடனே அனுப்பு. அவன் எங்க வேணாலும் நடிக்கட்டும், ஆனா உங்ககிட்ட நடிக்காம பாத்துக்க.
கவலைப்படாதக்கா, இதுக்கு ஒரு திட்டம் நான் வச்சிருக்கேன்.
எப்படிடா கவலைப்படாம? கூட இருந்தே குளிப்பறிச்ச சகுனி செத்துட்டான்னு சந்தோஷப்பட முடியலையேடா தம்பி. அந்த பாவியோட ஆவி இந்த வீட்டையில சுத்திக்கிட்டே இருக்கு.
குடி கெடுக்கிற கூனி செத்துட்டா, ஆனா அவ ஆவியா வரல, இங்க அவதாரமா வந்திருக்கா.
ம் ஓய் நான் உங்க கல்யாணம் பண்ணிக்கலைங்கிறதுக்காக என் பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வரக்கூடாதுன்னு திட்டமா?
ஓய், இந்த விஷயத்துல விட்டு கொடுத்தவனா இந்த வருத இதத்தான் கட்டிக்கு வேணும் ஒத்த கால்ல நின்ன சனிய விட்டுதேன்னு வழிய விட்டவனா.
நீ தப்பிச்சுட்டு
நீர் மாட்டிக்கிட்டு அனுபவியும் உம்ம தலையெடுத்து.
என்ன தப்பிச்சுட்டு என்ன தப்பிச்சுட்டு என்கிட்ட மாட்டிக்கிட்டு உங்களுக்கு எங்க தோங்குது?
பாமா, நீ கோவமா பேசுறது கூட எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
பாடு.
நீங்க மனசு வச்சா எங்க பிரச்சனை தீந்துரும்.
ஆயிரம் பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்திடலாம். ஆனா அதை நடக்காம தடுக்கணும்னா இது பத்தாது.
என்ன சார் இது? ஐம்பதாயிரம் ரூபாய் பணம், பத்து பவுன் சங்கிலி, இது பத்தாதா?
எங்க இருக்கு சங்கிலி?
மச்சி, சங்கிலி எங்க?
அது கழுத்துல இருக்கு.
அக்கா தான் கழுத்துல இருந்து கழட்டி குடுத்துச்சே.
ஐயோ, அது என் கழுத்துல இருக்கு.
அத பொண்ணு கழுத்துல போட்டாதான் பிரச்சனை தீரும். கழட்டுங்க.
சார், நீங்க தான் அந்த பொண்ணுக்கு நெருங்கிய சொந்தக்காரன்னு கேள்விப்பட்டேன்.
இனிமே உங்களுக்குத்தான் நான் சொந்தக்காரன்.
ஏய், லாரி வருது. இந்த இந்த பக்கம் வா, இப்படி வா, இந்த பக்கம், இந்த பக்கம். எங்க வளைக்கிற? அட உன்னை பத்திரமா கொண்டு வந்து சேர்க்கிறேன்னு உங்க அப்பாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன்பா. கொஞ்சம் மெதுவா பாப்பா. குதிச்சிருவேன்.
என்ன அங்கிள் நீங்க? ஆஷா எனக்கா காத்துட்டு இருப்பா, நான் போய் ஆறுதல் சொல்ல வேணாம்? அங்கிள் நீங்களும் வாங்க.
நீ தான் லவ் பண்ண போ.
ஆஷா, என்னங்க இது? ஆஷா எங்க?
முத்து மாமா கடத்திட்டு போயிருக்காரு.
எங்க?
வாங்க சொல்றேன்.
இதுதான் ஆஷாவா?
அவங்க அக்கா.
அதையப்ப கூட்டு வந்த? சரி டிக்கில போடு, பின்னால உட்கார சொல்லு.
மோகன், அத்தனை பயல்களையும் பழைய துணியை கிழிச்ச மாதிரி கிழிச்சிட்டேன். கூட்டத்தில் நான் நாலு பேரை கிழிச்சிட்டேன்.
சரி சரி ஆஷா வா, சீக்கிரம் ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
இப்படியே வா, அசிங்க ஆசாவை நீ கடத்திட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம், நேரா ஹோட்டலுக்கு போறோம், ஒரு டபுள் ரூம் எடுக்கிறோம். நீங்க ரெண்டு பேரும் தங்குறீங்க, இந்த மாதிரி ஒரு சிங்கிள் ரூம்.
இப்ப எதுக்கு அங்கிள் ஹோட்டலுக்கு?
இப்ப அடிச்சு துரத்தினியா மஞ்சா பனியன், அவன் கண்ணுல படாம இருக்கிறதுக்கு அதான் கரெக்டான இடம். ஏதாவது ஏடா கூடமா நடந்துட்டா உங்க அப்பனுக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
எது வந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன். நான் இப்ப அவசரமா வந்தது ஆஷா கழுத்துல தாலி கட்டுறதுதான். வாங்க ரெஜிஸ்டர் ஆபீஸ் போவோம்.
அங்க போனா உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்களா? எதிர்ப்பு ஏதாவது இருக்கான்னு எழுதி ஓட்டுவாங்க. இப்ப அடிபட்டு போச்சே நாய், அதை பார்த்து குறைக்கி பத்தாவதுக்கு நம்ம வீட்டுல இருக்கிற வெறி பிடிச்ச நாய்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஊரையே கூட்டும். நடக்குமா உன் கல்யாணம்?
அப்ப ஒரு கோயிலுக்கு போவோம், சாமி முன்னாடி தாலி கட்டிடுறேன்.
அது இன்னும் கஷ்டம். எல்லா சாமியும் அதிகாரத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கு. அங்கிருந்து ரசீது வந்தா தான் சாமியே ஆசீர்வாதம் பண்ணும்.
அப்ப நீங்களே ஒரு வழி சொல்லுங்க.
ஹோட்டல் தான். அவங்க ரெண்டு பேருக்கு டபுள் ரூம், நம்ம ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு சிங்கிள் ரூம்.
அங்கிள், நம்ம எஸ்டேட் கோயிலுக்கு போவோம்.
போய்
அங்க இருக்கிறது நம்ம சாமி, நம்ம குருக்கள். அங்க போய் ஆஷா கழுத்துல தாலி கட்டுறேன்.
அப்புறம்
இவதான் உங்க மருமகள்னு ஆஷாவை கொண்டு போய் அப்பா முன்னாடி நிறுத்துவேன்.
ஆஹா, உன் ஐடியாவில அழுத்தமே இல்லை, தக்க மாதிரி மிதக்குது. கழுத்துல தாலிங்கிறத விட்டுட்டு வயிற்றுல புள்ளன்னு சொல்லி பாரு, உன் பாயிண்ட் கனமாவும் இருக்கும், கொஞ்சம் பெருசாவும் இருக்கும்.
மோகன், கொஞ்சம் இங்க வாங்க. அந்த ஆள் யாரு?
நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவரு, எங்க அப்பா பத்தி புரிஞ்சுக்கிட்டவரு. அவர் தப்பா நினைக்காத. ஓகே?
நீங்க என்னம்மா சொல்றீங்க, ஹோட்டலா கோயிலா?
கோயில் தான் அங்கிள், வாங்க.
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு அடிபடலையே? ஏப்ப மோகன், காரை தான் வேகமா ஓட்டுறேன், இந்த பிரேக்கையாவது கொஞ்சம் மெதுவா போடக்கூடாதா? இதுக்கு தாப்பா உங்களோட எல்லாம் கார்ல வர்றதில்ல.
பிடிக்கலன்னா இறங்கி நடந்து வாங்க.
நான் இறங்கணுமா? பாத்தீங்களாங்க, நான் தூக்கி வளர்த்த புள்ள சமயம் பார்த்து என்னையே இறங்குங்கிறான்.
என்ன அங்கிள் நீங்க என் கவலை புரியாம பேசுறீங்களே?
என்ன கவலை வேண்டி இருக்கு? அதான் சொல்லிட்டியே, நம்ம கோவில் நம்ம குருக்கள்னு. அப்புறம் என்ன, எங்க சிங்கிள் ரூம் சொல்லுங்க.
என்ன ஆஷா ஒரு மாதிரியா இருக்க? ஆஷா, நீ எதுக்கும் கவலைப்படாத. எங்க அப்பா கொஞ்சம் முன்கோவக்காரரு, ஆனா என் மேல உயிரே வச்சிருக்காரு. நீ தைரியமா இரு.
தைரியமா தான் இருக்கேன், தைரியமா தான் இருக்கேன், தைரியமா தான் இருக்கேன்.
இது இந்த தட்டுக்கு, இது இந்த தட்டுக்கு.
என்ன ஏன் பங்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க? முதலிரவு அன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஒரே தட்டுல தான் சாப்பிடணும்.
எல்லாம் காரணமா தான்.
என்ன காரணமோ?
இந்த தட்டுக்கு பாலு, இந்த தட்டுக்கு பாலு.
என்னது இந்த தட்டு அந்த தட்டு? ஏன் இப்படி தட்டு கட்டு போய் உளறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒண்ணும் ஆகல. இந்த தட்டு மோகன் ரூமுக்கு.
சரி,
இந்த தட்டு நம்ம ரூமுக்கு.
நம்ம ரூமுக்கா? இந்த வயசுல அந்த ஆசை வேற இருக்கா உங்களுக்கு? ஒரு படி பட்டாணி கடலை வாங்கிட்டு வந்து தர்றேன், விடாம கொறிங்க, நல்ல அம்சமா இருக்கும்.
கோபாலா,
ஏன் சார் கடைக்கு போறேன்.
எங்க போற? கடைக்கு போங்க. என் புருஷன் கலெக்டரா இருந்தாருன்னு சொன்னா தான் புரியும்.
என்ன சார் காரை கொண்டாந்து போத்தி கொண்டு நிக்க வைக்கணும், அவ்வளவுதானே?
அதை சீக்கிரம் செய்ய.
என்ன சார் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல் இருக்கு, திடீர்னு கிளம்பிட்டீங்க. எங்க? திருப்பதிக்கா?
யோ, சங்கடமா இருக்கிறது மட்டும் சாமியை நினைக்கிறது உன்னுடைய கொள்கை. சந்தோஷமா இருக்கிற போது கூட சாமியை நினைக்கிறவன் தான்.
என்ன இது, ராத்திரிக்கு வீட்டுல விசேஷம் வச்சிருக்கேன், நீ பாட்டு கோயிலுக்கு புறப்பட்டுட்டியே.
விசேஷமா? ஓ ஓ அதுவா? அது என்னமா வெறும் லேடிஸ் ஃபங்க்ஷன். நாலு பொம்பளைங்களை கூட வச்சுட்டு ஃபங்க்ஷனை ஜமாயிச்சிரு. இதோ இவனை வேணும்னா கூட வச்சுக்க.
வச்சுக்கிட்ட மாதிரிதான் இருக்கு, கட்டிக்கிட்ட மாதிரியா இருக்கு.
போதையா உனக்கு இது. நீங்க வாங்க சார் போலாம்.
நீ எங்க கிளம்புற?
போற வழியில இறங்கிக்கிறேன்.
சரி சரி வா.
இது போதுமாவா? இந்த ஆளை வச்சுக்கிட்டு எதுவும் பேசாதீங்கன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
இருபத்தி நாலு மணி நேரமா அவன் இந்த வீட்டுல அலையறான். நான் எப்பதான் பேசுறது? உங்ககிட்ட தனியா பேசி எவ்வளவு நாளாச்சு?
ஆமா, பேசிட்டாலும் மட கழுத தூங்குது, விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆகுது. எந்திரடி லட்சுமி, எந்திரடின்னா ஏண்டி என்னைக்கும் இல்லாம இப்படி எருமை மாதிரி இன்னைக்கு தூங்குற?
உடம்பெல்லாம் வலிக்குதுமா.
ஆமா, காலங்காத்தால எந்திரிச்சு போய் காஃபியோட அவனை எழுப்பி இருந்தா அவன் இப்படி ஆச்சா ஆச்சான்னு கத்துவானா? என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்க, உட்கார்ந்துகிட்டே தூங்குற? எந்திரிச்சு போடி. அடிப்பாவி கழுத, எந்திரடி. கால்ல கிடந்த கொலுசு போன கூட தெரியாம அப்படி ஒரு தூக்கம். கழுத கழுத, எக்கேடு கெட்டு போ. உன் தலையெழுத்து எப்படி இருக்கோ, அவன் ஆச்சா போச்சான்னு கத்திக்கிட்டு இருக்கான்.
இத சாதாரண விஷயமா விட்டுறப்படாது. நிச்சயமா இது மோகினி பிசாசோட வேலைதான். மோகன் கண்ணுக்கு அது ஆசாவா தெரிஞ்சிருக்கு. கெட்ட கனவா இருந்திருந்தா பய திடுக்குன்னு எழுந்திருச்சிருப்பான். சுகமான கனவு, பய சொக்கி போயிட்டான். காலையில கண்ணை முடிச்சு பார்த்தா அவளை காணோம். ஆஷா அப்படின்னு அவன் கத்திட்டான்.
நீ ஏன் என்ன பயமுறுத்துற?
இப்போ இதுல இருந்து என்ன புரியுது?
ஆயுஸ் பூராவும் தூங்கப்படாதுன்னு புரியுது.
ஆஷா செத்துட்டாலும் அவ மோகன் மனசை விட்டு நீங்களேன்னு தெரியுது.
வீணைய மீட்டுறதுக்குள்ள கம்பி அறுந்து போச்சுல்ல,
அதனால்தான் அவனுக்கு பெத்தடின் இன்ஜெக்ஷன் போட்டு தூங்க வச்சிருக்கிறேன். எல்லாம் சரியா போயிடும்.
அது எப்படி சரியாயிடும்? தூங்க வச்சுட்டா கனவு வரும், கத்துவான். அப்புறம் ராத்திரி கனவுக்கு பகல்ல ஊசி, பகல் கனவுக்கு ராத்திரி ஊசி, இப்படி மாத்தி மாத்தி ஊசிய குத்துனா பையன் ஊசி போயிடுவான் சார். அப்புறம் அவன் வாலிப என்ன ஆகுறது? இந்த வம்சம் விருத்தி ஆகுறது எப்படி?
அதுக்கு ஒரே வழி கல்யாணம் தான்.
இவருக்கா
பையனுக்கு.
பளிச்சுன்னு அப்படி சொல்லுங்க டாக்டர். இப்ப நீங்க புறப்படலாம் சார். இப்ப நம்ம உடனடியா மோகனுக்கு ஒரு பொண்ணை பாக்குறோம்.
என்னையா அது, வீட்டுல லட்சுமி வச்சுக்கிட்டு வெளியே போய் பொண்ணு பாக்குறதா?
வீட்டு லட்சுமி தான் அவனுக்கு வேப்பெண்ணெய் ஆகிடுச்சே, அதனாலதான் பையன் ஆசாவை தேடி போனான். மறுபடியும் நீங்க என்ன குழப்பாதீங்க, பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் சார். இந்த கிருஷ்ணன் எப்பவுமே இந்த சிவராமனோட கிருஷ்ணன் தான். வரட்டுமா? தன்னானா தனனா. யோ டாக்டர், டாக்டர், ஐயோ நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சிருச்சு, நாய் கடிச்சிருச்சு.
யோ, ஏன் அப்படி அலற? எங்க வீட்டுல நாயும் கிடையாது நரியும் கிடையாது, உன்னை எப்படி கடிக்கும்?
பின்ன வாசப்படியில காலை வச்சிருந்தா வண்டின்னு புடுங்குச்சு ஐயா.
வாசப்படி இல்லையா? டேய் ஜிமிக்கே, வாடா அப்படி. ஏன்டா இவரை கடிச்ச?
முதுகுல மிதிச்சாரு கடிச்ச. நெஞ்சில மிதிச்சிருந்தா நக்கிருப்பியாடா நாய நாய.
டே, கோவப்படாதீங்க. அவனுக்கு இருக்கிற நன்றி விசுவாசத்துக்கு அவன் நாயாவே பிறந்திருக்க வேண்டியது. தப்பி தவறி கேவலம் மனுஷனா பிறந்துட்டான். இருந்தாலும் நாய் குணம் அவனை விட்டு இன்னும் போகலையே. வெளியே போகும்போது விளக்கு கம்பத்தை பார்த்தான்னா போச்சு, குளமாக்கி விடுவான்.
காலை தூக்கிடுவானா? நாய் கடிச்சா தொப்புல சுத்தி ஊசி போடணும், இவன் கடிச்சா எதுல போடுவீர்?
ம், உம்மா வாயை சுத்தி போடணும். ஒண்ணும் ஆகாதய்யா, வாயா.
உமக்கெல்லாம் ஒரு நல்லது பண்ணலான்னு வந்தா நாயை விட்டு கடிக்க விடுறீரே.
நல்லது பண்ண வந்தீங்களா? என்ன சமாச்சாரம் சொல்லுங்க சீக்கிரம்.
உங்க மச்சன்சிக்கு பக்கத்துல நம்ம மோகனை நிறுத்தி வச்சா எப்படி இருக்கும்?
அவன் அண்ணாந்து பார்க்கணும், அவன் குனிஞ்சு பார்க்கணும்.
அவங்க எப்படியோ பாத்துட்டு போறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா பொருத்தம் எப்படி இருக்கும்?
பொருத்தம் நல்லா தான் இருக்கும், ஆனா எனக்கு தான் வருத்தமா இருக்கும்.
என்னது
ரெண்டாம் தாரமா இருக்குதேன்னு யோசிக்கிறேன்.
தார ரெண்டா இருந்தா என்னய்யா?
அப்பா,
பையன் பிரஷ் பிரஷ் வாழை குருத்து மாதிரி இன்னும் விரியவே இல்ல.
என்னது? ஆஹா,
பெரிய வந்துட்டார், பெரிய வந்துட்டார்.
யார் உங்க அப்பனா?
யோ சிவராமன் வந்துட்டாரியா.
ஆஹா,
நீ போய் உங்க மச்சின்ச்சி ரெடி பண்ணி கூட்டு வா.
தா வந்துடுறேன்.
போயா போயா.
என்னங்க, என் தங்கச்சி எனக்கு ஒத்தாசையா இருக்கிறாங்கிறதுக்காக அவளுக்கு வர்ற வரனை எல்லாம் எதையாவது காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுட்டே வர்றீங்க.
என்ன,
இப்ப வந்திருக்கிற இந்த வரனை எப்படியாவது முடிச்சிருங்க. அவளுக்கும் வயசாயிட்டே போகுது இல்லையா?
உனக்கும் தான் ஆயுசு வளர்ந்துகிட்டே இருக்குது. சனிய இருபது வருஷமா இப்படியே இருக்கிற. இந்த பாரு, சொருகின குழாயெல்லாம் இன்னும் உருவவே முடியல. படுத்த படுக்கையா இருந்துகிட்டு ஏன் இப்படி பிராணனை வாங்குற?
கிருஷ்ணா, அவளை நான் சின்ன பொண்ணா பார்த்தது,
இப்ப பெரிய பொண்ணு ஆயிடுச்சு. உக்காந்து பாருங்க சார். நான் ஏன் இந்த பொண்ணை சிபாரிசு பண்றேன்னா, டாக்டர் வீட்லயே வளர்ந்த பொண்ணு, நோய் நொடி இல்லாம சுத்த பத்தமா இருக்கும்.
என்னது
சுத்தமா இருக்குங்கிற.
உங்களை பிரிஞ்சு என்னால எப்படி மாமா இருக்க முடியும்?
என்னால மட்டும் இருக்க முடியுமா? என்ன பண்றது? இந்த பாரு, உனக்கு என்ன பாக்கணும்னு ஆசையா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தும்மல், எங்க இருந்தாலும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடியாந்துருவேன். உனக்காகவே சுவரேறி குதிக்க பிராக்டிஸ் பண்ணலாம்னு இருக்கிறேன்.
ம்
இந்த பாரு, சீக்கிரமா வா.
ம்.
தீர்காயுசா இருமா.
சார், பொண்ணு பிடிச்சிருக்கா?
கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலான்னு டாக்டர் கேளிய. அதிகாலையிலயும் வச்சுக்கலாம், அர்த்தராத்திரிலையும் வச்சுக்கலாம், ஏன் நாளைக்கே வச்சுக்கலாம்.
நான் இருக்கும் போதே ஓவர் டேக் பண்றீங்க. நாள் நல்லா இருந்தா போருமா? மத்த அம்சம் எல்லாம் நாங்க பார்க்க வேண்டாம். பொண்ணு முகத்தை பார்த்தா போருமா ஐயா? மத்த சொல்லு.
அருமையா சமைப்பா, வீட்டு நிர்வாகத்தெல்லாம் பிரமாதமா கவனிச்சுக்குவா.
அட போயா, சமைக்கிறதுக்கு தான் ஒரு தங்கச்சி பாமா இருக்கு. வீட்டு நிர்வாகத்தை கவனிக்க பாமாவோட புருஷன் ஒருத்தன் படிக்கட்டுலயே குத்த வச்சு உட்கார்ந்திருக்கான். இதெல்லாம் இல்லாம அந்த பொண்ணுக்கு ஸ்பெஷலா என்ன தெரியும்?
பாயிண்ட் நெருங்கிட்டீங்க. ஆஹான்னு பாடுவா, ஓஹோன்னு ஆடுவா.
எங்க அந்த ஆஹா ஓஹோ ரெண்டையும் சேர்த்து ஒன்னா பண்ண சொ- Sivaraman sir, Sivaraman sir, Sivaraman sir. ஓ, எங்கேயா சிவராமன் சார்? எப்பயா போனாரு? என்னைய மண்டை மண்டை ஆடுற? ஏன் பேயறிஞ்ச மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிற? சொல்லி தொலையா. ஆமா, உன் மச்சின் எதுக்கு தண்ணி போட்ட மாதிரி ஆடினா?
அவ ஏன் இப்படி ஆடினான்னு எனக்கே புரியல.
உமக்கு புரியாம இருக்கலாம் ஐயா, எனக்கு புரிய வை. அவருக்கு நான் என்னையா பதில் சொல்லுவேன்?
தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன்.
தெரிஞ்சிட்டு வந்து சொல்றியா? இவன் ஊசி எடுத்துட்டு உள்ள போறான்னா ஒரு வாரத்துக்கு வெளியே வர மாட்டான்.
ஏன் அப்படி ஆடின?
அந்த வீட்டுக்கு ரெண்டாம் தரமா போறதை விட உங்களுக்கே அப்படி இருந்துடுறேன் மாமா. அக்காவுக்கும் துணையா இருக்கு இல்லையா?
ஓஹோ, அப்படின்னா பெரிய வீட்டுக்குள்ளேயே சின்ன வீடா? அதுவும் சரிதான், அலைச்சல் மிச்சம்.
பிரதர், உன் பிள்ளைக்கு மட்டும்தான் சந்தேகம் வருமா? ஏன் எனக்கு வரக்கூடாதா? நீ கோயிலுக்கு போன போதெல்லாம் இந்த வீட்டுல ஒரு உயிர் போயிருக்கு, அது உன்னாலதானே, நான் ஏன் சந்தேகப்படக்கூடாது?
ஒரே தாய் வயித்துல பிறந்தோங்கிற ரத்த பாசம் இல்ல.
நீ ஒரு விவசாயம் இல்லாதவன், உனக்கு எதுக்கு ஜிப்பா? ஆளை பாரு, கள்ளு கடையில கறி விக்கிற மாதிரி.
டாடி, அத்தை ரொம்ப கவலைப்படுறாங்க.
என்ன மோகன்?
நான் போய் மாமாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துடுறேன்.
அது உடனே செய்.
மாமாவை தேட போறான் பையன். அந்த ஆள் எங்க உட்கார்ந்து மாவாடிட்டு இருக்கானோ அவன் கிடைக்க மாட்டான். சார், நீங்க இந்த வீட்டுக்கு மட்டும் பெரிய மனுஷன் இல்ல, இந்த ஊருக்கே பெரிய மனுஷன். உங்களை யாரும் சந்தேகப்படக்கூடாது.
இப்ப நீ எங்க வர்ற?
உங்ககிட்ட தான் வர்றேன். செக்குக்கு சிவலிங்கத்துக்கு வித்தியாசம் தெரியாத பொண்ணா உங்க மருமக. கரண்ட்ல கைய வச்சா சாக்கடிக்கும்னு தெரியாது? கரண்ட் சாக்கடிச்சுதான் ஆசா செத்துட்டான்னு டாக்டர் சொல்றது நமக்கு எதுக்குடா பெரிய இடத்து பொல்லாப்புன்னு உங்களுக்கு பயந்து சொல்ற மாதிரி இருக்கு. இன்ஸ்பெக்டர் உங்க புள்ள வாய அடைச்சிட்டாரு, நீங்க உங்க தம்பி வாய அடைச்சிட்டீங்க. ஊர் வாய அடைக்கிறது யாரு?
என்ன சொல்ற?
ஆஷாவோட மரணத்துல ஏதோ மர்மம் இருக்கிறதா நான் சந்தேகப்படுறேன். சந்தேக நிவர்த்தியாகி போச்சு, வாய மூடிக்கிறேன். ஏன் டாக்டர், இந்த பாமா பொண்ணு படம் போட்டு பள்ளிக்கூடம் நடத்துதே, இது யார் படிக்கிறதுக்கு?
சம்பந்தப்பட்டவங்க படிக்கிறதுக்காக. உனக்கு ஏன்?
ஓஹோ, அதான் நீர் படிச்சீரா?
யோ, என்ன நீ? எனக்கு எழுத படிக்க தெரியும், ஒரு யதார்த்தமா படிச்சேன்.
யதார்த்தமோ பதார்த்தமோ எனக்கு தெரியாது. இதுக்கு அர்த்தத்தை நீர் சொல்லணும். சொல்லல
அது அர்த்தம் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் ஐயா.
கண்டுபிடிக்கிறது
என்ன டாக்காரன் நினைச்சியா, டாக்டர் நினைச்சியா?
சொல்லித்தான் தெரிய வேண்டியிருக்கு.
லட்சுமியுடைய மன நிலைக்கும் ஆஷாவுடைய கொலைக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்கு.
வர வர நீர் லைன்மேன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீர். நான்சன் கொலையா? ஆஷா எலக்ட்ரிக் ஷாக்ல செத்தா நீ தானே சொன்ன?
அதான் சார், செத்தது கரண்ட்ல தான். ஆனா அது தற்செயலா இல்ல சதி செயலா?
அப்படி வாங்க டாக்டர் பாயிண்ட்டுக்கு. எழுதி இருக்கிற பேர் பட்டியல இவர் பேருக்கு முன்னால மட்டும் இன்ட்டு போடலையே, அது ஏன்?
அதுக்குள்ளதான் அந்த பொண்ணுக்கு ஊசியை போட்டு படுக்க வச்சுட்டேனே.
ஐயோ, காரியத்தையே கெடுத்துட்டீரே. உங்ககிட்ட இருக்கிற ஊசியை புடுங்கி வெளியே போடும் ஐயா. சுத்தி சுத்தி இந்த குடும்பத்திலேயே குத்திட்டு இருக்கிறீரே. நீர் ஊசி போடாம இருந்தா சிவராமன் சார் பேருக்கு முன்னால என்ன போடும்? இன்ட்டுவா டிக்கா?
யோ, இந்த மாதிரி குதர்க்கமான கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்ல தெரியாது.
கேட்டீங்களா உங்க குடும்ப டாக்டர் கூட இருந்த குழி தோன்றார். ஓய் வைத்தியர, ரெண்டும் ஒண்ணுதாயா.
டாக்டர்
லட்சுமிக்கு வந்திருக்கிற வியாதி உம்ம வைத்தியத்துக்கு கட்டுப்படுமா படாதா?
அட பாவி, வாழ வேண்டிய என் பொண்ணுக்கு வியாதின்னு பட்டம் கட்டுறியே, நல்லா இருப்பியா?
விரல் வீணை வாசிக்குது, வாய் இங்கிலீஷ் பேசுது, வேற என்னன்னு சொல்ல சொல்ற?
பாத்தியாடா தம்பி?
அவர் தான் என்னவா பேசுங்கக்கா. என்ன பக்கத்துல நிக்கிறவரு வசதியானவர் இல்ல.
பாசத்தோட வளர்த்தவன கொலகாரங்கிறா, பெத்தவள அதை கேட்டுக்கிட்டு நிக்கிறா, நீயும் பறிஞ்சு பேசிட்டு வர. அவ கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்க வேண்டாம்.
கோச்சிக்காதண்ணா, எப்படியாவது என் மகளை நான் குணப்படுத்தி கூட்டிட்டு வர்றேன்.
என்ன வேணாலும் செய், ஆனா மறுபடியும் கூட்டிட்டு வராத அந்த பைத்தியத்தை.
அண்ணா,
அந்த உறவு நீடிக்கணும்னா நான் சொன்னதை செய்.
பூசாரி வேகமாடிங்க, வேகமா ஓட்டுங்க பேய.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஆனானப்பட்ட பேயெல்லாம் என்ன பார்த்து அலறி ஓடி இருக்கு. இந்த பார், சும்மா கலாட்டா பண்ணக்கூடாது. உனக்கு என்ன வேணும் சொல்லு.
உயிர் பலி வேணும்.
அப்படி கேளு தர்றேன். உனக்கு ஆடு வேணுமா, கோழி வேணுமா?
முட்டாள், சிவராமனோட உயிர் வேணும்.
ஐயோ, ரொம்ப காஸ்ட்லியா கேக்குறியே. நான் யார் தெரியுமா?
கிட்டவா பார்த்து சொல்றேன்.
நல்லா பார். ஓம் காய். இனிமே உன் பொண்ணுகிட்ட எந்த பேய் பிசாசு அண்டாது. தைரியமா கூட்டு போ, கவலைப்படாத. ஓம் காளி.
தெய்வ பலத்தை வச்சு என்ன அடக்கிடலாம்னு நினைக்கிறீங்க. அந்த தெய்வம் இருக்கிறது உண்மையா இருந்தா என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைஞ்சே தீரும்.
என்ன சார் இது, விலைவாசி மாதிரி பிரஷர் குப்புன்னு ஏறி இருக்குது. பொசுக்கு பொசுக்குன்னு பைப்புல தண்ணி அடிக்கிற மாதிரி அடிச்சா சொல்ல முடியுமா ஐயா? அவர் மூஞ்சிய பார்த்தே நான் சொல்லுவேன். இதுக்கெல்லாம் காரணம் நீதான்.
யோ, இந்த விளையாட்டெல்லாம் எங்கிட்ட விளையாடாத. நான் இந்த குடும்பத்துக்கு தான் டாக்டர். இங்க நடக்கிற குழப்பத்துக்கெல்லாம் நான் பொறுப்பு இல்ல.
என்னையா நீ வைத்தியம் பார்த்த? ஒழுங்கா பார்த்துட்டு எப்படி எல்லாம் ஆகிருக்குமா? எங்க அப்பா குதிரை புள்ளுன்னு எதை எதையோ சொல்லி மறுபடியும் அவருக்கு பிரஷர் ஏத்துற. நீ எல்லாம் ஒரு டாக்டர், அரே
வைத்தியர். வை
ஏன் திரும்பவும் கூட்டிட்டு வந்திருக்கேன்னு பாக்குறியா? இவ நம்ம வீட்டு லட்சுமி, கூட்டிட்டு போக்கா உள்ள. நீ நினைக்கிற மாதிரி இவளுக்கு பைத்தியமும் இல்ல, வைத்தியமும் தேவையில்லை. குத்தம் உன் பக்கம் தான் இருக்கு. கொண்டு வந்து ஏன் உன் பையனுக்கு ஒரு குப்பைய அவதான் செத்தும் கெடுத்திருக்கா. இப்ப தெய்வம் எங்க பக்கம் இருக்கு, அதுதான் நம்ம லட்சுமியை காப்பாத்திருக்கு.
அப்ப எங்க பக்கம் பிசாசா இருக்கு?
சிவராமன் சார் உங்களை தான் சொல்றான்.
இல்ல உங்களை தான் சொல்றான்.